ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கணக்கம்பட்டி சித்தர் பற்றின ஒரு தெரிந்திடாத விஷயம் பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய அமாவாசை சிறப்பு பூஜையில் கலந்துக்கிட்டா என்ன மாதிரியான நன்மைகளை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறதையுமே நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம இப்போ தமிழகம் முழுவதுமே ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமா இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியில என்ன மாதிரியான அதிசய நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். பழனி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, அறுபடை வீடுகளில் ஒன்றா விளங்கக்கூடிய முருகனின் மிகப்பெரிய ஆலயம் இந்த பழனி தான். ஆனால் இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த பழனியில மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயம் கணக்கன்பட்டி சித்தரின் ஜீவ சமாதி தான். இங்க தினம்தோறும் நிறைய மக்கள் படையெடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க. யார் அந்த கணக்கம்பட்டி? இந்த கணக்கம்பட்டி சித்தர் செய்த அதிசயம் என்ன அப்படிங்கிறத விரிவா நாம இப்ப பார்க்கலாம். இந்த கணக்கம்பட்டி சித்தரின் உண்மையான முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா காளிமுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பழனிசாமி தான் இவரோட இயற்பெயர். கணக்கன்பட்டி சித்தர் பழனியில பிறந்திருக்கார். பழனியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த கணக்கன்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். தற்பொழுது சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பு இங்க ஒரு அழுக்கு துணியோட எண்ணற்ற பல அற்புதத்தை நிகழ்த்தி வந்தவர் தான் இந்த பழனிசாமி சித்தர். பொது வாழ்க்கையில நாட்டம் கொண்டிருக்கக்கூடிய இவர் எந்த நேரமுமே முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளை கூறும் கதைகளையே எல்லோர்கிட்டையுமே சொல்லிட்டு வந்திருக்காரு. அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றிட்டும் வந்திருக்காரு. இந்த சித்தர் பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே அணிந்திருக்கார். இதை ஒரு பழக்கமாகவும் வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாம இவர் தூங்கும் போது கூட பச்சை நிற உடையை விரிச்சு போட்டு அது மேலதான் படுத்து தூங்கிட்டு வந்திருக்காரு. மேலும் இவருடைய கையில ஒரு அழுக்கு மூட்டையை எப்போதுமே சுமந்துட்டு இருந்தார். அதனாலதான் இவரை வந்துட்டு அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு கூட சொல்றாங்க மக்கள். இதனால இவரை பைத்தியம் அப்படின்னு நிறைய பேர் கல்லை எடுத்து அடிச்சு துரத்திய சம்பவமே ந நடந்திருக்கு. பார்க்க ஒரு பைத்தியம் போல எப்ப போலையுமே கையில ஒரு துணி மூட்டையோட சுத்திட்டு சாமி பெருமையை சொல்லிட்டு இருந்ததுனால நிறைய மக்கள் இந்த ஒரு விஷயத்தையுமே கணக்கன்பட்டி மேல செஞ்சிருக்காங்க. இந்த திண்டுக்கல் மாவட்டம் இருக்கு இல்லையா, அங்க பழனியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கணக்கன்பட்டி ஊர் இருக்கு. கணக்கம்பட்டிக்கு தெற்கிலிருந்து சரியா ஒரு மூணு இல்லைன்னா நாலு கிலோமீட்டர் தாங்க இந்த சித்தரின் ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்துல சித்திரைக்கான ஒரு சில பக்தர்கள் மட்டுமே இங்க வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட வேண்டுதல் எல்லாமே கூடிய விரைவிலேயே நிறைவேறிருக்கு.
அவரோட புகழ் இதன் மூலம் நாடு முழுவதுமே பரவவும் தொடங்கியிருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இப்போ சுமார் ஐம்பதாயிரம் பக்தர்கள் இங்க வந்து தரிசிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரின் ஆலயமா இப்போ கணக்கன்பட்டி சித்தர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கணக்கன்பட்டி சித்தரின் தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எந்த நேரமுமே அழுக்கு நிறைஞ்ச சட்டை மற்றும் குளிக்காத உருவத்தை கொண்டவர் தான் இந்த பழனிசாமி மூட்டை சுவாமி. பச்சை நிற அழுக்கு சட்டை மற்றும் அதற்கு நிறைந்த ஒரு மூட்டையை வைத்துக்கொண்டு பழனி முதல் கணக்கம்பட்டி வரைக்கும் சுற்றி திரிந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்துல பல்வேறு நபர்கள் இவரை பைத்தியம், மேலும் சிலரோ இவரை சித்தரின் அவதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இவர்கிட்ட வேண்டுதல் சொல்லி அந்த வேண்டுதலுமே நிறைவேறியிருக்கு. அதனால பலர் இவரை கடவுள் அப்படின்னு வணங்கிட்டு வந்திருக்காங்க. பழனி மற்றும் கணக்கம்பட்டி சுற்று வட்டாரத்துல இவருக்கு அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில தூக்கி சுற்றியதுனால இவரை அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அன்போடு அழைச்சிருக்காங்க. ஆரம்ப காலத்துல இவரை கண்ட பொதுமக்கள் இவரை ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லி அடிக்கவும் தொடங்கியிருக்காங்க. பழனியில உள்ள இரண்டு பெரிய கோவில்கள்ல ஒன்றான இடும்பன் மலையில தினமுமே கணக்கன்பட்டி ஐயா அமர்ந்து தவம் செய்வதை வழக்கமா வச்சிருக்கார். நாம இப்ப இவ்வளவு நேரமும் கணக்கம்பட்டி சித்தர் வந்து எப்படி உருவாகினார், எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். இப்போ நாம தொடர்ந்து முன்பு சொன்னது போல கணக்கம்பட்டி சித்தரின் ஜீவ சமாதி மற்றும் அவர் நிகழ்த்திய அற்புதமான அதிசயத்தை பத்தின தகவலை வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு முறை ஒரு நபர் தன்னோட மனதுல ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு கணக்கன்பட்டி சித்தரின்ட்ட சொல்லியிருக்காரு. அந்த வழியா வரும் பொழுது சித்தர்கிட்ட அவரோட மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்போ அவர் கிழக்கு போய் வடக்கே போ அப்படின்னு கணக்கன்பட்டி ஐயா அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இவர் ஏதோ சொல்றாரு, அதை நம்ம கண்டுக்காம போயிடுவோம் அப்படின்னு அந்த நபர் அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் எதர்ச்சியா அவருடைய ஊர்ல இருந்து கிழக்கு பக்கமா சென்று பின்னர் வடக்கு பக்கமா உள்ள ஊருக்கு அவர் போயிருக்காரு. அது எதர்ச்சியா தான். அப்போ அங்க ஒரு இடம் வாங்கியிருக்காரு. தற்பொழுது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்ற ஒரு செல்வந்தரா அவர் இப்ப மாறியிருக்கிறாரு. பின்னர் சித்தரின் வார்த்தைகளை அவர் உணர்ந்திருக்கிறார். உடனே அந்த நபர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, சித்தரை வந்து பார்த்துட்டு அந்த அதிசயமான நிகழ்வையுமே சித்தர்கிட்ட சொல்லி ஆசி பெற்றிருக்கிறாரு. ஒரு முறை வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு ஒருத்தங்க வந்திருக்காங்க. வெளிநாட்டு தம்பதிங்க கிட்ட கணக்கம்பட்டி சித்தர் அடைந்த பயனை அந்த நபர் மிகவும் பிரபலமா பேசப்பட்டு வந்த விஷயம் கேட்டிருக்காங்க. வெளிநாட்டை சேர்ந்த அந்த தம்பதிகளுமே தன்னுடைய மகன் பேச்சு திறமை இழந்திருக்கிறதுனால அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக தான் அவங்க அங்க தமிழகத்திற்கு வந்திருக்காங்க. சிகிச்சையில எந்த ஒரு பயனுமே பெறாத அவங்க மன வருத்தத்தோட பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்கவும் பழனி வந்திருக்காங்க.
அந்த வெளிநாட்டுக்காரங்க பழனியில் உள்ள முருகன் கோவிலை த தரிசிப்பதற்கு திண்டுக்கல்லிலிருந்து பழனி நோக்கி போயிருக்காங்க. அப்பதான் கணக்கம்பட்டி மலை வழியா செல்லும்போது சித்தரின் அருகில் சென்றதும் அவங்க வந்துட்டு இருந்த காரானது நின்று போயிருக்கு. அப்போது காரை நிறுத்தி வேலை செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. சித்தர் அவங்கள அழைச்சிருக்காரு. அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஒருவித பயத்தோடையும் பயம் கலந்த தயக்கத்தோடையும் சித்தரை நோக்கி சென்று பேசியிருக்காங்க. அந்த பெண்மணி அந்த இடத்துல சித்தரானவர் எதிரில் உள்ள கடைக்கு சென்று ஒரு பிரியாணி பொட்டலம் வாங்கி வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணுக்கு அங்கே நடக்கிற விஷயம் புரியவே இல்லை. ஆனாலும் அவங்க அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் பிரியாணி ஒன்றை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த வெளிநாட்டு தமிழ் குடும்பத்தார் ஒரு சைவ சாப்பாடு சாப்பிடக்கூடியவங்க, அதாவது சைவக்காரங்க. என்ன போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வர சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வித தயக்கத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலும் அதை அவங்க பெரிதுபடுத்தாமல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சித்தரிடம் பிரியாணியை கொண்டு வந்து கொடுத்த அந்த பெண்மணி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உடனே அந்த சித்தர் அந்த பிரியாணி பொட்டலத்தை உங்களுடைய மகனுக்கு எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்மணியோ தயக்கத்தோட பொட்டலத்தை பிரிச்சு பார்த்தாங்க. பார்த்த உடனே அந்த பெண்மணிக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, அவங்க வாங்கிட்டு வந்ததோ பிரியாணி பொட்டலம், ஆனா அதை பிரிச்சு பார்த்தா அதுல இருந்தது சாம்பார் சாதம். இதை கண்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஆச்சரியம் அடைந்தாங்க. ரோட்ல ஓரமா நின்றிருந்த அந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய வாகனம் வருவதை கண்ட அவங்களுடைய மகன், அம்மா வண்டி வருது ஓரமா போங்க அப்படின்னு கத்தவும் தொடங்கியிருக்கான். அப்பதான் அவங்களுக்கே புரிய வந்திருக்கு, இது எல்லாமே சித்தரின் விளையாட்டு தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அந்த பெண்மணி உணர்ந்திருக்காங்க, இந்த சித்தரின் அருளால தான் பிரியாணி வாங்கிட்டு வந்த பொட்டலம் சாம்பார் சாதமா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம வாய் பேச முடியாத தன்னோட மகன் வாய் பேசியிருக்காங்க. இது எல்லாமே சித்தரின் மகிமையால் நடந்தது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே மகிழ்ச்சியோட அந்த இடத்தை விட்டு கிளம்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிளம்புறதுக்கு முன்னாடி சித்தரை வணங்கிட்டு ரொம்பவுமே சந்தோஷத்தோட அந்த வெளிநாட்டு தம்பதிங்க பழனியிலேருந்து கிளம்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட நாம அந்த சித்தரின் ஆலயம் போனா வச்சுக்கோங்களேன், ஒருவித புதிய உணர்வோட கூடிய அதிர்வலை ஏற்படுவதை நம்மளால உணர முடியும். இந்த கணக்கம்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியில அமாவாசையில நடக்கக்கூடிய மிகவும் சிறப்பான பூஜையில கலந்துக்கிட்டா நம்ம வைக்கிற வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு பெரும்பாலான மக்களால் நம்பப்படுது. நிறைய மக்கள்களுக்கு இந்த ஆலயம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்ததால ஒரு ஒருத்தராக மற்றவங்க கிட்ட சொல்லி சொல்லி இந்த ஆலயம் இப்போ ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாகவும் மாறியிருக்கு கணக்கம்பட்டி சித்தரின் ஜீவ சமாதி. நாம நம்மளோட வாழ்க்கையில நிறைவேறாது அப்படின்னு நினைச்ச ஆசை கூட நம்ம வந்து இங்க கணக்கம்பட்டி ஐயா கிட்ட சொன்னா கட்டாயம் அதை நமக்கு கூடிய விரைவில் நிறைவேற்றியும் வைப்பாரு. இப்படிப்பட்ட ஆலயம் எப்போ திறந்திருக்கும், அங்க போனா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
kanakkanpatti siddhar ஜீவ சமாதி கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தா காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்குமே இந்த கோவிலின் நடை திறந்திருக்கும். மேலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் வெகு விமர்சையா சிறப்பா நடக்கும். ஏராளமான நபர்கள் அதில் கலந்துப்பாங்க. கணக்கம்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியை பார்க்க வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே இடைவிடாத அன்னதானம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரே நேரத்துல ஆயிரம் வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவிற்கு இங்க வாகனம் நிறுத்தக்கூடிய வசதியும் இருக்கு. பழனியில இருந்து கணக்கம்பட்டிக்கு சுமார் பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை அரசு பேருந்துமும் எந்நேரமும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி நேரா பழனி வாங்க. பழனிக்கு வந்தா ரொம்பவும் எளிய முறையில நீங்க கணக்கம்பட்டியை சென்று அடைஞ்சிடலாம். உங்களோட வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் இருந்துச்சுன்னா கணக்கம்பட்டியின் அருள்வாக்கால் கட்டாயம் உங்களுக்கு அனைத்து வித ஆசைகளும் நிறைவேறும். ரொம்ப நாளா உங்களோட உடல் உபாதைகள் ஏதாவது பிரச்சனைகள் தீராத இருந்தாலுமே அதுவுமே தீரும். எல்லா விதமான நன்மைகளுமே பெற்று வாழ நீங்க கணக்கம்பட்டிக்கு ஒரு முறை கட்டாயம் வந்து பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க கணக்கம்பட்டி போனவங்களா இருந்தா மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல அதை தெரிவிங்க. உங்களுக்கு கணக்கம்பட்டி ஐயா எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறதும் சொல்லுங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.